வணக்கம் மக்களே, தி மேனிப்புலேட்டருடைய எபிசோட் 2 தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடும் மற்ற எபிசோட் மாரி தரமாக இருக்கும். இதில் டேஜுங் மேலே ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்களே, அதில் வந்து இவர் எப்படி மீண்டு வர போகிறாரு, அந்த ஃப்ரேமிங் எப்படி நடந்துச்சுன்ற மாரி சில எக்ஸ்ப்ளனேஷன் தந்திருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வரைக்கும் எபிசோடோடைய ஆரம்பத்திலே இந்த மாதிரி ஜெயிலரை காமிக்கிறாங்க. அவர் இந்த ஜெயிலோடைய ஷெடியூலை சொல்கிறாரு. அதாவது 6 மணிக்கு தான் எல்லாருமே எழுந்திருப்பாங்களா, அதை தொடர்ந்து சிறைகள்லாம் திறக்கப்பட மற்றவங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. 5:30க்கு சிறைகள்லாம் மூடப்படுமா, எல்லாருக்கும் வாரத்தில் ஒரு வாட்டி தான் சொடு தண்ணி குளிக்க தருவாங்களா, இந்த மாதிரியான ஷெடியூல் தான் சொல்கிறாரு. 9 மணிக்கு லைட்ஸ் ஆஃப் ஆகிடுமா, இதான் எங்கள் ரொட்டீன் ஷெடியூல்னு சொல்ல. இதை தொடர்ந்து டேஜுங்க பார்க்க ஒரு பப்ளிக் டிஃபெண்டர் வந்திருக்காரு. இவருடைய பேர் சங்கராக்குன்னு சொல்கிறாரு. அதாவது இவர் டேஜுங்களுடைய அந்த கோர்ட்டு ஏரிங்க பார்த்துருந்துருப்பாராம். அதில் வந்து டேஜுங்க மேலே எந்த தப்புமே இல்லைன்னு இவருக்கு தெரிஞ்சிருக்குமா. அதில் இவர் டேஜுங்காக திரும்ப கேஸை ரீ ஓப்பன் பண்ணுறதா சொல்கிறாரு. அதில் அங்கே நடந்த மொத்த விஷயத்தையும் சொல்லுங்கள், உங்ககிட்ட எதனாச்சும் எவிடன்ஸ் இருக்கா, அங்கே நடந்த விஷயத்தெலாம் சொன்னால் நான் ஈஸியாக இதெல்லாம் சால்வ் பண்ணுருவேன், அங்கே நடந்ததை நானும் பார்த்தேன், எல்லாமே கால்குலேட் படி ஒரு ஸ்கிரிப்ட் படி போச்சுன்ற மாரி இவர் சொல்லிக்கிட்டு இருக்கேன். டேஜுங்க உங்களால் எனக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேட்க சங்கராக்கும் கண்டிப்பாக உதவி செய்யலாம், அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, முதல்ல இதில் எல்லாத்தையும் சொல்லுங்கன்ற மாரி ரெக்கார்டரை முன்னாடி வச்சுட்டு கொஸ்டின் எழுப்ப ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கு எதனாச்சும் சந்தேகம் இருக்கான்னு போது இவர் என்ன சொல்கிறான்னா, இவருக்கு இவருடைய பிரேஸ்லெட்டில் சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த பிரேஸ்லெட் அந்த இடத்துல இருந்ததா இந்த மாதிரி சூஜி சொல்லி இருந்திருப்பாங்களே, அதெல்லாம் சொல்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பிரேஸ்லெட் எப்படி அங்கே போச்சுன்னு தெரியல, நான் கடைசியாக பிரேஸ்லெட்டை பார்த்தது என்னோடய பிரதர் வீட்டுக்கு போகிற வரைக்கும் தான். அன்றைக்கி என்னுடைய பிரதர் படிச்சுக்கின்னு இருந்தான். நானும் அதிகமாக டெலிவரி வேலைகள்லாம் பார்த்துட்டு ஒரு மாதிரி டயர்டில் படுத்து தூங்கிட்டேன். அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு பிரேஸ்லெட் கழண்டு வந்திருக்கும்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொல்ல சங்கராக்கும் உங்கள் பிரதருடைய அட்ரஸை என்கிட்ட சொல்ல முடியுமான்னு போது டேஜுங்குமே அட்ரஸை சொல்கிறாரு. சங்கராக்குமே நான் கண்டிப்பாக இதை பற்றி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறேன், புது ஆங்கிள்லாம் நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவோம், முதல்ல என்னுடைய கார்டை வச்சுக்கோங்க, புது இன்ஃபர்மேஷன் கிடச்சிதுன்னா சொல்லுங்கன்னு டேஜுங்க அனுப்ப அவருமே போய்கிட்டு இருக்கும்போது சில ஆட்கள் அவரை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஆள் முன்னே நிறுத்துறாங்க. அவன் பேர் டியாக்ஸுன்றதா, அவன் தான் இங்கே மிகப்பெரிய டான்னு சொல்கிறாங்க. என்னமோ ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு டேஜுங்கு தெரிஞ்சு அந்த இடத்த விட்டு ஓடலாம் ட்ரை பண்ணுறாரு. திடீர்னு அங்கே இருந்த ஒருத்தவன் கீழே தள்ளுறது மட்டும் இல்லாமல் கையிலே காலை போட்டு மெரிக்க டியாக்ஸுமே நீ எவ்வளோ வருஷமாக இதை பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரியான கேவலமான வேலைகள்லாம் எப்படா பண்ண முடியுது, உன்ன மாதிரியான ஆளுங்களாம் ஏன் கீழே தான் வேலை செய்யணுன்ற மாரி அந்த இடத்துல டேஜுனை போட்டு ரொம்பவே ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. அந்த இடத்துல டேஜுனை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்க வெளியே ஒருத்தவன் காவலுக்கு நின்றுன்னு இருப்பான். அவன் காட்ஸ் வருதான்னு பார்த்துக்கிட்டு இருப்பான். அந்த சமயத்தில் தான் காட்ஸ்மே அந்த இடத்துக்கு வர, சரி வேறு வழி கிடையாது, இவனை விட்டு தான் தரணும்னு அவர் அவருடைய செல்லு காமிச்சிடுறாங்க. அந்த இடத்துக்கு போனால் அந்த செல் ரூம்மேட் கூட டேஜுங்க ஒரு ரேபிஸ்ட் மர்டரிஸ்ட்ன்ற மாரி பேப்பரெல்லாம் தூக்கி போட, ஆனால் டேஜுங்க்கு ஒரே ஒரு கடைசி நம்பிக்கை இருக்குது. அது என்னென்னா சங்ராக் கொடுத்த அந்த ஒரு விசிட்டிங் கார்டு தான். சங்ராக் ஹெல்ப் பண்ணுவார்னு டேஜுன் முழுக்க நம்புறாரு. அதுக்கப்புறம் லஞ்ச் பிரேக் அடிக்குது. சரின்னு எல்லோரும் லஞ்ச் பிரேக்கில் இருக்கும்போது டியாக்ஸோ அகெயின் இன்னொரு ஆளை புள்ளி பண்ணிருக்கான். அதெல்லாம் பார்த்த டேஜுங்கும் அவன் கிட்டேருந்து தள்ளி இருக்கணும்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல உட்காடுறாரு. அந்த சமயத்தில் அந்த இடத்துக்கு 2 பேர் வரது மட்டும் இல்லாமல் டியாக்ஸோவை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவன் என்ன க்ரைம் பண்ணான், அவன் எதுக்கு இங்கே இருக்கான், அவனுடைய பலம்ன்ற மாரி அந்த சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அவனுக்கு வெளியே ஆட்கள் இருக்கிற விஷயத்தை பற்றி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அவன்கிட்ட இருந்து நீ பத்திரமா இரு, நாங்கள் உன்னை பார்த்துக்கிறோன்ற மாரி டேஜுங்க கிட்ட நல்லா வாழைப்பழம் மாரி பேசின்னு இருக்க. சரின்னு டேஜுங்க அவங்க பின்னாடி போன குத்தத்துக்கு பாத்ரூம் குள்ளார வச்சு ஊமை குத்து குத்துறாங்க. பாத்ரூம் கதவெல்லாம் மூடி அதே இடத்துல டேஜுங்க ஒரு ஆம்புலன் கூட பார்க்காம ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இதுலேருந்து மீண்டு வந்ததுக்கப்புறம் டேஜுங்க பார்க்க சங்கராக்கு வராரு. அவர் ஒரு சேடான செய்தி தராரு. அதாவது டேஜுங்களுடைய பிரதர் இறந்து போன விஷயம், அவர் சூசைட் நோட் எழுதி அப்படியே இறந்து போன விஷயத்தெல்லாம் இவர் சொல்ல அதை கேட்டு டேஜுங் ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்படியே டேஜுங் வெளியே போய்கிட்டு கதறி அழுக ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை யாங்சிக் பார்க்குறாரு. ஆனால் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டேஜுங் கடைசியாக ஒரு தவறான முடிவு எடுக்கிறாரு, சூசைட் பண்ணிக்கலான்னு. அதில் அவர் சூசைட் பண்ணிக்க போக அந்த சமயத்தில் ஒரு சின்ன ட்ரீம் வருது. அதில் டேஜுங் ஃப்ளவரை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்த டேஜுன்மே, என்னுடைய ஃப்ளவர் என் வாடி போயிருக்குன்னா நீ தான் அதை ஒழுங்காக பார்த்துக்கல, நான் உனக்கு வேற ஒரு ஃப்ளவர் வாங்கிறேன், அந்த ஃப்ளவரை நீ கண்டிப்பாக பத்திரமா பார்த்துக்கோ, அந்த ஃப்ளவரை சாக விடாதுன்னு சொல்ல. திடீர்னு அந்த இடத்துல அந்த பிரதர், அப்போனா நீ எதுக்கு அப்படி ஒரு டிசிஷனை எடுத்த, என்னை நீ தனியாக விடவே மாட்டியா, நான் எங்கே போனாலும் நீ வருவியா, என்னை விட்டு மரியாதையாக போயிடு, இந்த இடத்துல இருக்காத, இந்த இடத்த விட்டே போயிடுன்னு சொல்ல டேஜுங்கும் என்னன்னு கேட்க திடீர்னு அந்த இடத்துல டேஜுங் கண்ணை திறக்க ஆரம்பிக்கிறாரு. பயங்கரமாக கத்த ஆரம்பிக்க இதெல்லாம் பார்த்தவங்களும் இதோட மூணாவது வாட்டி அவன் சூசைடுக்கு ட்ரை பண்ணியிருக்கான், என்ன பண்ணுறதுன்னு பேச இதெல்லாம் யாங்ஸுக்கு பார்த்துட்டு தான் போகிறாரு. அதே சமயத்தில் யாங்ஸிக் டேஜுங்களுடைய கையில் ஏற்பட்ட அந்த சில காயங்களை பார்க்குறாரு. அடிக்கடிக்கு பிளேடை வச்சு அவனே கையில் காயங்களை ஏற்படுத்துறதுலாம் பார்க்க இதுக்கு வெளியே வந்து டேஜுங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படின்னா டேஜுங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் டேஜுங்க பார்க்க விடுற மாதிரியே தெரியல. டேஜுங்க அதிகமாக சூசைடுக்கு ட்ரை பண்ணுறதுனால அவர் கடைசியாக இந்த மாரி சர்ச்சுக்கு கொண்டாடுறாங்க. ஜெயிலே இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல தான் யாங்சிக்கும் இருக்காரு. சரின்னு யாங்ஸுக்கும் டேஜுங்க பார்த்துன்னு இருக்காரு. கடைசியாக எல்லா செக்ஷனும் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் கேக்கை கொடுத்து வெளியே அனுப்புகிறாங்க. அந்த சமயத்தில் டேஜுங்க மட்டும் அதே இடத்துல உட்காந்துருக்கேன். அவர்கிட்ட கேக்கை தராரு. இது ஈஸ்டர் டேன்றதுனால இன்னைக்கு மட்டும் ஸ்பெஷலாக கேக்கை தருவோம், நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க, கடவுள் உங்கள் கூட இருப்பார், அதில் இதை மட்டும் சாப்பிடுங்கன்ற மாரி சொல்ல அந்த இடத்துல டேஜுங்கும் அவர் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல இருக்கிற யாங்ஸுக்கு என்ன சொல்கிறேன்னா, நானும் பிரிசனுக்கு வந்தேன், பிரிசன் கிட்டத்தட்ட என்னுடைய வீடாக இருந்தால் இருக்குன்னு யோசிச்சேன், ஆனால் அது ஒன்றும் என்னுடைய வீடாட்டம் இல்லை, அது ஒரு நரகமாட்டம் இருந்துச்சு. நானும் உன்னை மாரி அதிகமாக சூசைடுக்கு ட்ரை பண்ணேன், ஆனால் கடைசியாக எனக்கு கடவுள் ஒரு வழி காமிச்சார், இதுலேருந்து எப்படி வெளியே வரணும், நான் முன்னமே இறந்துட்டேன், இப்போ எனக்கு கடவுள் புது வாழ்க்கையை தந்திருக்காரு, அந்த வாழ்க்கையை நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன், நீயும் அந்த மாரி ட்ரை பண்ணுன்ற மாரி சொல்ல அந்த இடத்துல யாங்சிக்குமே இந்த மாதிரி கேட்க தரலான்னு வரும்போது அந்த இடத்துல டேஜுங் அவருடைய கையில் இருக்கிற காயத்தை பார்க்குறாரு. அந்த சமயத்தில் இதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சு டேஜுங்க இதை விட்டு மீண்டு வரணும்னு ட்ரை பண்ணுறாரு. அதில் அதிகமாக எக்ஸசைஸ் செய்கிறது மட்டும் இல்லாமல் அதிகமாக படிக்கவும் செய்கிறாரு. அதுக்கப்புறம் ஜெயிலுக்குள்ளாரே சில ஃப்ளவர்ஸை நட ஆரம்பிக்கிறாரு. வெளியே இருக்கிற ஆட்கள் மூலியமாக இந்த மாதிரி சில விதைகளை வாங்கி அதை ஜெயிலுக்குள்ளாரே நட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் டியாக்ஸோடைய கேங் நம்ம டேஜுங்க போட்டு ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டு டேஜுங் மீளணும் ட்ரை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அதிகமாகவும் சாப்பிடவும் ஆரம்பிக்கிறாரு. ஸ்ட்ரென்த் அதிகமாக வரணும்னு சொல்லிட்டு இவர் முன்னவே இறந்து போன மாதிரி இப்போதைக்கு புது வாழ்க்கை கிடச்சிருக்குன்னு யோசிக்க. ஆனால் இதுலேயே 5 வருஷம் போயிடுது. இப்போ தான் நமக்கு வேற ஒரு மெயின் ப்ரோட்டகனிஸ்ட் காமிக்கிறாங்க. இவரோட பேர் யோஹான்ன்றது. அவர் இப்போதைக்கு வேற ஒரு பலியாடு கிடச்சிச்சுன்னு யார்கிட்டயோ பேசிட்டு அப்படியே வேற ஒரு பையனை டார்கெட் பண்ணுறாரு. இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த ஷார்ட்டை கட் பண்ணிவிட்டு திரும்ப டேஜுங்க காமிச்சா அவர் ஃப்ளவர் நட்டு இருந்திருப்பார்ல, 5 வருஷத்தில் அது ரொம்பவே வளர்ந்துருச்சு. அதுக்கு நடுவில் ஒரு காட் ஃப்ரெண்டாக வேறு மாறி இருப்பார்னு நினைக்கிறேன். அந்த காடுமே டேஜுங்க கிட்ட சகஜமாக பேசிக்கிட்டு அப்படியே ஒரு செடியை காமிச்சு இந்த செடி எதுக்கு இப்படி இருக்குது, இந்த இடத்துல எதுக்கு டார்க் ஸ்பாட் இருக்குன்னு கேட்டால் டேஜுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் எப்பயுமே சன்லைட்டில் வாழணும்னு நினைக்கும். யாரோ ஒருத்தவங்க இது ரூம்குள்ளாரே போட்டிருப்பாங்க, சன்லைட் இல்லாததால் தான் இந்த டார்க் ஸ்பாட் ஏற்பட்டிருக்குன்னு இவர் சொல்ல புரிஞ்சுதுன்ற மாதிரி அந்த இடத்துல காடுமே பார்க்குறாரு. அதுக்கப்புறம் டேஜுங் பெருசாக அந்த காட் கிட்ட எதுவும் பேசல. சரி போகிறேன்னு அந்த காடுமே போக அந்த சமயத்தில் அந்த இடத்துக்கு யாங்சிக் வராரு. அவர் ஹீரோவுக்காக கேக் ஏற்றாந்துருக்காரு. ஹீரோவுமே இன்னைக்கு எதனாச்சும் ஸ்பெஷல் டேவான்னு கேட்க இவருமே அதெல்லாம் கிடையாது, இதை உனக்கு தரணும்னு எனக்கு தோணுச்சு, நீ முக்கியமான ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். இவருடைய கையில் அந்த பிரேஸ்லெட்டை ஹீரோ கையில் மாட்டுறது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்கிறான்னா, நீ கொஞ்சம் பலமாறு, நீ யாருன்ற விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ, நீ மற்றவங்களுக்கு தெரியாமல் அழுத விஷயம் எனக்கு நல்லா தெரியும், அது மொத்தமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்ற மாதிரி டேஜுக்கு சில வாழ்த்துக்கள் சொல்ல இது கொஞ்சம் வேடாக இருக்குது, என்ன விஷயம் சொல்ல முடியுமான்னு கேட்டால் இவர் இன்னைக்கு வெளியே போகிற விஷயத்த சொல்கிறாரு. அப்படியே அவங்க நடந்து வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல டேஜுங், நீங்கள் எதுக்காக என்ன இவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிட்டீங்க, யாருமே கண்டுக்கலன்னு போது நீங்கள் மட்டும் எதுக்கு உதவி செஞ்சீங்கன்னு சொன்னால் யாங்சிக் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ தான் நான் சொன்ன மொத்த விஷயங்களையும் கேட்டேன், எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், அதெல்லாம் நீ பண்ண உதவிகளுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு போக அந்த இடத்துல டேஜுங்கும் திரும்ப thanks for every thing சொல்லி அவரை வழி அனுப்புகிறாரு. அப்படியே சில நாட்கள் கடந்து போகும்போது டேஜுன் ஒரு இடத்துல பைபிள் படிச்சுன்னு இருப்பார். இப்படி படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. அந்த இடத்துல ஒரு பையன் நடக்க தெரியாமல் ஒன்றுமே தெரியாத மாரி டேஜுங் மாரியே வந்துக்கிட்டு இருக்கேன். அந்த பையனை சில பேர் புள்ளி பண்ணுறாங்க. அதெல்லாம் டேஜுங் பெருசாக கண்டுக்காம அவருடைய ப்ரீஸ்ட் ஷிஃப்ட்டுக்காக போகிறாரு. அந்த இடத்துக்கு போகும்போது இந்த பையனை இவர்கிட்ட அனுப்புகிறாங்க. இவருமே அந்த பையனுக்கு இவருக்கு நடந்த விஷயத்துல சொல்கிறாரு. இவர் எப்படி எல்லாத்துலேயும் வந்து மீண்டு வந்த விஷயங்கள்லாம் சொல்லி அப்படியே பைபிளை தரது மட்டும் இல்லாமல் கடவுள் உன்னை பார்த்துப்பாரு, நீ புது வாழ்க்கையை வாழுன்ற மாரி அந்த இடத்துல சொல்ல அந்த சமயத்தில் இவன் நான் அந்த இடத்துல உட்காந்துருக்கக்கூடாது, அந்த பார்க்கில் நான் அந்த ஃபோனை பார்த்துருக்கக்கூடாது, எவனோ ஒருத்தவன் என்னை ஃப்ரேம் பண்ணிட்டான்னு சொல்ல இதை கேட்ட டேஜுனும் என்ன ஃபோனை பற்றி பேசுனேன், எனக்கு அது புரியல, இன்னொரு வாட்டி சொல்கிறியா? அதாவது ஒரு ஃபோன் இருந்துச்சு, அதே சமயத்தில் என்கிட்ட எவனோ ஒருத்தவன் வாழைப்பழம் மாரி பேசி இந்த மாரி ஒரு கார்டை தந்தான், அவர் ஒரு பப்ளிக் டிஃபெண்டர்னு சொன்னார், அவருடைய பேர் சங்ராக்குன்னு சொன்னாருன்னு இந்த பையன் சொல்ல, சங்ராக்கா இந்த பேரை நான் முன்னவே கேட்டிருக்கேன், அந்த கார்டை காமிக்க முடியுமான்னு கேட்டால் எல்லாமே பிளான் இப்போ தான் புரியுது. அதே சமயத்தில் இந்த இடத்துல பேசின ஒரு பையன் இருக்கால, இவனுடைய அம்மாவுமே போட்டு தள்ளியிருக்காங்களா, இந்த அம்மாவை பற்றின மொத்த டீட்டெயிலுமே அந்த சங்ராக்குன்ற ஆள்கிட்ட இவன் சொல்லி இருந்திருக்கான். அந்த ஆள் கடைசியாக அவங்க அம்மாவை கொன்று இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா அவ்வளோ சீக்கிரமாக சாகிறவங்க கிடையாது, இந்த மாதிரி சூசைட் பண்ணி சாகிற அளவுக்கு என்னுடைய அம்மா ஒன்றும் கோழை கிடையாது, அந்த பைத்தியக்காரன் நாய்ங்க தான் என்னை ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, யாருன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவனை கொல்லாம விட மாட்டேன்னு கொலை வெறியில் கத்திக்கிட்டு இருக்க டேஜுங்க ரூமுக்கு போன அடுத்த செகண்டு நடந்த மொத்த விஷயங்களை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போதான் இது மொத்தமே பிளான்னு தெரிய வர ஆரம்பிக்குது. அந்த சமயத்தில் வெளியே என்னமோ ஒரு சத்தம் கேட்க என்னன்னு பார்த்தா டேஜுங்கிட்ட ரிப்போர்ட் பண்ண அந்த பையன் இறந்து போயிருக்கிற விஷயம் தெரிய வருது. இதை எல்லாருமே சூசைடுன்னு நினைக்க, ஆனால் டேஜுங்க ஒருத்தவன் தான் இது மர்டர்னு நினைக்கிறாரு. அதில் திரும்ப இவர் சங்கராக்க கூப்பிட என்னமோ ஒரு புது இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்ற எண்ணத்தில் அந்த இடத்துக்கு சங்கராக் வந்து எதனாச்சும் புது இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கான்னு கேட்டால் டேஜுங்க என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய புது இன்மேட் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னால் அவனுக்கும் நீங்கள் தான் பப்ளிக் டிஃபெண்டராக இருந்தீங்களான்னு கேட்டால் இந்த இடத்துல இவருமே ஆமாம் அவனுக்கும் நான் தான் பப்ளிக் டிஃபெண்டராக இருந்தேன், அவனோட நிலமை ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னு சொல்லும்போது அந்த இடத்துல டேஜுங்குமே எனக்கு நடந்த விஷயங்கள் அவனுக்கே நடந்த மாரி இருந்துச்சு, இதெல்லாம் ஒரு மாதிரி குழப்பமாக இருக்குது, இதெல்லாம் எங்கேயோ போய் முடியுது, அது மட்டும் இல்லாமல் அவனுடைய அம்மாவும் இறந்து போயிருக்காங்க, என் கேஸும் அவன் கேஸும் ஒரு ஆளுக்கு ஒத்து போலையான்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு சங்கராக்கா பார்க்க, ஆனால் அவன் டெவில் ஃபேஸில் என்ன சொல்கிறான்னா, உங்ககிட்ட எந்த வித எவிடன்ஸும் கிடையாது, எந்த வித இன்ஃபர்மேஷனும் கிடையாது, தேவையில்லாத விஷயத்துக்கு என்னை கூப்பிட்டுட்டீங்கன்னு சொல்ல, அதை கேட்ட டேஜுனும் எவ்வளோ திமிரு இருக்கணும், என் பிரதர் ஒன்றும் கோழத்தனமாக சாக மாட்டான், அதுக்கு காரணம் நீ தாண்டா, உன்னை நான் கொல்லாமல் விட மாட்டேன்னு சொல்ல, அந்த இடத்துல சங்கராக்கும் நீ யோசிச்சது எல்லாமே சரி, நாங்கள் தான் உன்னை ஃப்ரேம் பண்ணோம், அவங்க தான் உன்னுடைய பிரதரையும் கொன்னது, அந்த சூசைட் நோட்டையும் வச்சாங்க, எல்லாத்தையும் பக்காவா நாங்கள் தான் பண்ணோம், உன்னால் என்ன பண்ண முடியும், உன் பிரதரை நான் தாண்டா கொன்னேன்னு போது அந்த இடத்துல இருக்கிற டேஜுனும் நான் உங்கள் எல்லாரையும் பழி வாங்குவேன், அதுக்கான வழியை கண்டுபிடிப்பேன்னு சொன்னால் சங்கராக் ஆனால் நீ தான் ஜெயிலில் இருக்கே, உன்னால் என்ன பண்ண முடியும் கோழ பயலேன்னு சொல்லிட்டு வெளியே போகிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஆளுக்கு கால் பண்ணி அந்த அறிவு கெட்ட நாய் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டான், எல்லாத்தையும் டக்குன்னு முடிக்கணுன்ற மாதிரி சொல்ல, அடுத்த சீன்லேயே டேஜோன் இந்த மாதிரி ஒரு பைபிள் கிடச்சிருக்குல்ல, அதாவது யாங்சிக் தந்திருப்பார், அந்த பைபிளை ஒரு ப்ரீஸ்ட் கிட்ட தந்துட்டு ஆரம்பத்துலேயே இந்த மாதிரி சர்ச்சோடைய ஒரு இடத்துல டேஜுங் உட்காந்துருப்பார்ல, அதே இடத்துல திரும்ப உட்காந்து அந்த இடத்துல இருக்கிற ஆணியை கொலை வெறியோடு எடுக்கிறாரு. அவருடைய ரத்தங்கள் கீழே சிந்த அவர் அப்படியே கொலை வெறியில் ஜீசஸை பார்க்குற மாதிரி காமிச்சு டோட்டலாக இந்த எபிசோடை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் தான் டேஜுங் ஏகப்பட்ட சம்பவங்கள் பண்ண போகிறாரு. இது ஃப்ரேமுன்னு தெரிஞ்சிருச்சு, யாரோ ஒருத்தவங்க வேணும்னே இப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு டேஜுங் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாரு, அவருடைய பிரதருடைய சாவுக்கு எப்படி டேஜுங் பழி வாங்க போகிறாரு, இவருக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ண போகிறாங்கன்றதை தான் நம்ம வரப்போகிற எபிசோடில் பார்க்க போகிறோம். இதே மாதிரி நான் உங்களை வேற ஒரு தன்னால் ஆசமான வீடியோவில் சந்திக்கிறதுக்கும் ஆஃப் ஒன் கைஸ்.